அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர் சென்னையிலிருந்து. Welcome to R K. பசுமையை பெருக்க விரும்பி வார வாரம் ஆரவாரத்துடன் கீழ்க்கட்டளை ஏரிக்கரையில் பறவைகளுக்கு உணவளிக்கும் பழமரங்களை நட்டு வளர்த்து வருகிறோம். இவர் பேர் புஷ்பராஜ், தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் இப்போ குவைத்தில் வேலை பார்க்குறாரு. என்னுடைய மரம் நடும் வேலையை வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு அப்பப்போ நன்றியும் நல்வாழ்த்துக்களும் சொல்லுவார். சில நாட்களுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி என்னோடய மூத்த பொண்ணு புவியா அவங்களுக்கு பத்தாவது பிறந்த நாள் நினைவாக ஒரு அரச மரம் நீங்கள் நடணும் செய்வீங்களான்னு கேட்டார். நான் யோசிச்சுட்டு எங்கே நடணும்னு கேட்டேன். அதுக்கு நீங்கள் வார வாரம் பழமரங்களை நடும் கீழ்கட்டளை ஏரியிலேயே வந்து நடுங்க, அது போதும் சொன்னார். நானும் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு புஷ்பராஜ் அனுசுயா தம்பதியின் மூத்த மகள் புவியாவின் பத்தாவது பிறந்த நாள் நினைவாக ஒரு அரச மரத்தை கீழ்கட்டளை ஏரிக்கரையில் தகுந்த பாதுகாப்போடு நட்டு முடிச்சிட்டேன். மரம் நட்டு முடிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கிளம்பும்போது அரை மணி நேரம் நல்ல மழை பெஞ்சுது. இந்த அரை மணி நேரம் மழை பெஞ்சதை நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, வருண பகவான் புவியாவுக்கு மழை மூலமாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்ததாக தான் நான் நினச்சிக்கிட்டேன். இந்த அரச மரம் அதிக மருத்துவ குணம் வாய்ந்த மரம். இந்த அரச இலையை வந்து தினமும் நம்ம சாப்பிடும்போது மலமிளக்கியாக பயன்படுது. உடல் சூட்டை குறைச்சி உடம்பை வந்து குளிர்ச்சியாக வைக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்குது. அரசம் பழங்களை வந்து நம்ம சாப்பிடும்போது மலட்டுத்தன்மை நீங்குது. இப்படி பல மருத்துவ குணம் வாய்ந்த இந்த அரச மரத்தை நட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி.
தன் பிள்ளைகளின் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுத்து கேக்கு வெட்டி பார்ட்டி கொடுத்து கொண்டாடும் பெற்றோருக்கு மத்தியில் தன் பெண் பிள்ளைக்கு இப்படி ஒரு பசுமை பரிசாக கொடுத்த புஷ்பராஜ் அனுசுயா தம்பதிக்கு என் மனம் நிறைந்த நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் மரம் நட விரும்பும் குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இது வெறும் வாசகம் அல்ல, அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.